தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 107, இறை திருவசனம் 20. தம் வார்த்தையை அனுப்பி அவர் அவர்களை குணப்படுத்தினார். அழிவினின்று அவர்களை விடுவித்தார். அன்பான ஆண்டவரே, இதோ இந்த மாலை வேளையில் நாங்கள் உம்மை நினைந்து போற்றி புகழ்கின்றோம். உமது கிருபையும் அளவிட முடியாத அன்பையும் நினைத்து உமக்கு நன்றி புகழ் எழுப்புகின்றோம். அன்பு தந்தையே இறைவா, நீர் நல்லவர், பெரியவர், புகழ்ச்சிக்கும் போற்றுதலுக்கும் உரியவர், வலிமையும் ஆற்றலும் உள்ளவர், வாழும் உண்மை கடவுளாக இருப்பவர் நீரே. ஆண்டவரே, நீர் ஒருவரே காலங்கள் அனைத்தையும் கடந்தவர், தொடக்கமும் முடிவுமாக இருப்பவர். உமது வலிமையான கரத்தால் அண்ட சராசரங்களையும் நாங்கள் வாழும் இப்பூ உலகையும் தாங்கி பிடித்து பராமரித்து வருபவர் நீரே. பாவத்தால் நாங்கள் உம்மை விட்டு பிரிந்த போதும் உம் திருமகனை எமக்காக கையளித்து நாங்கள் என்றென்றும் உமது சொந்த மக்களாகவே இருக்க வேண்டுமென்று விரும்பி உம் திரு இரத்தத்தின் வழியாக எம்மை மீட்டு கொண்டீரே. இதனால் உமது அன்பை நாங்கள் உணரச் செய்தீரே. நன்றி ஆண்டவர, நன்றி ஆண்டவர. அனைத்திற்குமாய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். தூயவரான தந்தையே, நீர் தூயவராய் இருப்பது போல நாங்களும் தூயவர்களாய் வாழ்ந்திட தூய சிந்தனைகளால் எம்மை இந்த நாள் முழுவதும் நிரப்பினீரே. உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பான ஆண்டவரே, உம்மை போல் நாங்களும் அன்புள்ளம் கொண்டு வாழ்ந்திட உமது அன்பால் எங்கள் உள்ளத்தை நிரப்பினீரே. நன்றி ஆண்டவர. எம்மை வழிநடத்தி வந்த தூய நல ஆவியானவர, தந்தையின் திருவுளம் அறிந்து வழிநடத்துபவர, இறை தந்தையின் திருவுளத்தை நாங்களும் அறிந்து செயல்பட இன்றைய நாள் முழுவதும் எம்மை வழிநடத்தினீரே. நன்றி. மூவர் இறைவா, உமக்குள் இருக்கும் ஒற்றுமை எங்களிலும் இருந்து நாங்கள் அனைவரும் சகோதர சகோதரிகள் என்ற உணர்வால் தூண்டப்பட்டு ஒற்றுமையுடன் வாழ இதோ இந்த அகில உலகத்திலுள்ள உம் பிள்ளைகளாகிய எங்களை ஆசிர்வதிக்கும்படியாக செபிக்கிறோம் தகப்பனே. அப்பா தந்தையே இறைவா, இன்றைய நாள் முழுவதும் எம்மை நீர் உமது திருக்கரங்களால் உமது அருள் நலன்களால் நிரப்பி வழிநடத்தி வந்தீர். நன்றி ஆண்டவரே. இன்றைய நாள் முழுவதும் வழிநடத்தியதற்காக நன்றி என்றும், பெற்றுக்கொண்ட அனைத்து ஆசிர்வாதங்களுக்காகவும் நன்றி என்றும், இந்த இரவு நேரத்தில் எங்களை பாதுகாக்க இருப்பதற்காக, வழிநடத்த இருப்பதற்காக ஆமேன் என்று கூறி அமைந்த உள்ளத்தோடு இந்த அகிலம் முழுவதையும் உம் திவ்ய கரங்களில ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. எங்களுடனே எப்போதும் இருக்கின்ற உமது பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்து செயல்படும் போதெல்லாம் மேலான மகிழ்ச்சியை நீர் எங்கள் உள்ளத்திற்கு கொடுத்து கொண்டிருக்கின்றீர். நன்றி தகப்பன. நாங்கள் தனிமையில் இருந்தாலும் நீரே எங்களை பாதுகாப்புடன் வாழச் செய்கின்றீர். நன்றி ஆண்டவரே. நாங்கள் ஒன்றுபட்டு வாழும் பொழுது எங்கள் மத்தியில் உடன்வதியும் தெய்வமாக இருந்து செயல்படுகின்றீரே. நன்றி தகப்பன. அன்பு இறைவா, உங்களை உருவாக்கிய நானே உங்களை தாங்குவேன் என்ற உமது வாக்குறுதிக்கேற்ப ஆண்டவரே எங்களை தாங்கிச் செல்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ என் உள்ளங்கைகளிலே உன்னை நான் பொறித்து வைத்துள்ளேன் என உமது உள்ளங்கைகளில் எம்மை பாதுகாப்பாய் எப்போதும் தாங்கி வருகிறீரே ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அதனை உணர்ந்து உம்மை போற்றி புகழுகிறோம் தகப்பன. உன்னை எதிர்த்து போராடுபவருடன் நானும் போராடுவேன் என்று எங்களை அணுகி வரும் தீமைகள் அனைத்திலிருந்தும் விலகிச் செல்ல, அவற்றோடு போராட எங்களுக்கு ஆற்றல் தந்து கொண்டிருப்பதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே இறைவா, இதோ இந்த நல்ல நாளிலே தகப்பன உம் அன்னை கன்னிமரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த வணக்க நாளில, இதோ இந்த மாதத்தின் இறுதி மாதத்திலே தகப்பன நாங்கள் ஒன்று கூடி இந்த சனிக்கிழமையில அன்னைக்காக, அன்னைக்கு புகழ்பாமாலை சாற்ற, இன்னும் அன்னையின் பரிந்து பேசுதலால் பெற்ற நன்மைகளுக்கு நன்றி கூற இந்த நாளை எங்களுக்கு கொடுத்தீர். அன்னை வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காகவும் உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பன. மண்ணகம் விட்டு விண்ணகம் சென்ற அன்னை மரியே, உம்மை நாங்கள் வாழ்த்தி போற்றுகின்றோம். நீர் பேறு பெற்ற அருளை இப்பூ உலகில் மீட்பு பணிக்காக செலவழித்தீரே. அந்த அருளை நாங்கள் முழுமையாக பெற்றுக்கொள்ள இறை தந்தையின் திருவுளத்தை ஏற்றுக்கொண்டு அதற்கு முற்றிலுமாக உம்மை கையளித்த மரியே, நாங்களும் உமது திருவுளத்தை, தந்தையின் திருவுளத்தை ஏற்று வாழ எங்களுக்காக பரிந்து பேசும் அம்மா. இதோ உமது அன்பான தகப்பன உம் அன்னையிடம் விளங்கிய தாழ்ச்சி, பொறுமை, கீழ்ப்படிதல், விசுவாசம் போன்ற சிறந்த பண்புகளில் நாங்களும் எங்களை அலங்கரித்து கொள்ள அன்னையானவள் எமக்கு பரிந்து பேசுவாளாக. சிறப்பாக இதோ இறைமகன் இயேசுவை கருவில் கருத்தாங்கிக் கொண்டு அந்த பிறப்பு விழாவை நாங்கள் கொண்டாட தயாரிப்பில் இருக்கின்றோமே. அன்னையிடம் எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த பொறுமையும் அன்பும் ஏற்றுக்கொள்ளும் மனமும் அமைந்த மனமும் இருந்தால் இதோ இந்த உலகம் மீட்பு பெற்றிருக்கும். நாங்களும் அந்த பண்பில் சிறந்து விளங்கும் போது மட்டுமே அந்த புதிய பாலன் இயேசு எங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் பிறப்பார். நாங்களும் அன்பு, மகிழ்ச்சி, பொறுமை, சமத்துவம், சகோதரத்துவம், விட்டு கொடுக்கும் தன்பும் அனைத்தையும் அமைந்த மனதுடன் இறை திருவுளம் என்று ஏற்றுக்கொள்ளும் மனதும் கொண்டு வாழ எங்களுக்கு கிருபை செய்து பிறக்க இருக்கும் பாலனை எங்களது உள்ளத்திலும் இல்லத்திலும் வரவேற்க நாங்கள் தகுதியுடைய பிள்ளைகளாக எங்களை மாற்ற நீர் எங்களுக்கு முற்றிலுமாய் ஆசீர்வதிக்கும்படியாக அருளை தரும்படியாக உம்மிடம் செபிக்கிறோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க திருப்பயணிகள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.